Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays. Holidays nale adu namma GT Holidays da. GT
தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் கோதையாறு தாமிரபரணி ஆற்றின் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்க கேட்கலாம். ரமேஷ்குமார், எந்தெந்த பகுதிகளுக்கு எந்தெந்த கிராமங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது, நீர்வரத்து எப்படி இருக்கின்றது சொல்லுங்க.
மோகன், நேரம் செல்ல செல்ல கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த அளவில் மழையின் தாக்கம் என்பது தீவிரமடைந்து வருவதாகவே நம்ம இப்போ கூற முடியும். அந்த லெவலுக்கு தற்பொழுது மழை என்பது தீவிரமடைந்திருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலையை பொறுத்த அளவில் விட்டு விட்டு அந்த கனமழை என்பது பெய்து வருவதால் ஒவ்வொரு அணைகளும் சரிதான், அதே போன்று நீர்நிலைகளும் முழு கொள்ளளவை எட்டி வருகின்றன. 48 அடி கொள்ளளவு கொண்ட பேச்சிப்பாறை அணையின் நீர்மட்டம் தற்பொழுது 45 அடியாக உயர்ந்திருக்கிறது. இதே போன்று 77 அடி கொள்ளளவு கொண்ட பெருஞ்சாணி அணையின் நீர்மட்டம் தற்பொழுது 70 அடியை நெருங்கும் ஒரு நிலையும் பார்க்க முடிகிறது. இதே போன்று சிற்றாறு 1, 2 போன்ற அணைகளும் முழு கொள்ளளவை எட்டி வருகின்றன. இதனால் ஒவ்வொரு பகுதிகள், குறிப்பாக தாழ்வான பகுதிகளும் சரிதான், அதே போன்று கோதையாறு, பரளியாறு, தாமிரபரணி ஆற்றின் கரையிலும் தற்பொழுது வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. இதனால் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்களும் சரிதான், அதே போன்று ஆற்றின் கரையோரம் வசிக்கும் மக்களும் மாற்று இடங்களுக்கு செல்ல ஒரு அறிவுறுத்தல் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலையில் தொடர்ச்சியாக அந்த கனமழை என்பது நீடித்து வருவதால் அணைகள் என்பது முழு கொள்ளளவை எட்டியிருக்கிறது. அந்த வகையில் பேச்சிப்பாறை அணையை பொறுத்த அளவில் தற்பொழுது 1500 கன அடி உபரி நீராக தற்பொழுது வெளியேற்றப்படுகின்றன. இதனால் திற்பரப்பு நீர்வீழ்ச்சியை பொறுத்த அளவில் இரண்டாவது நாளாக சுற்றுலா பயணிகளுக்கு குளிக்க தடை என்பது விதிக்கப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு பகுதிகளிலும் இந்த மழை என்பது பெய்து வருவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை என்பது கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த அளவில் பெருமளவு பாதிக்கப்பட்டிருக்கிறது. மோகன்.
விவரங்களை காட்சிகளை வழங்கியதற்கு நன்றி ரமேஷ்குமார்.